அப்படி எடுங்க. சரி சரி சரி. அதான் போய் பார்க்க முடியும். இருட்டு சும்மா இருக்கு. அது
ஏன்னா கோயில் கூட எங்கண்ணா?
கோயில் கடை வந்து வெளிநாட்டு பக்கத்தில் வசவபுரம்.
வசுவபுரம்.
வசவபுரம் ஞாயிற்றுக்கிழமை.
என்னைக்குண்ணா? ஞாயிற்றுக்கிழமை கூட உண்டா?
ஆமாம் ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை கொடை. ஞாயிற்றுக்கிழமை கொடை கிடையாது, நாங்கள் ஃபங்க்ஷன் செய்ய போகிறோம்.
ஆ சரி சரி சரி.
ஆமாம், கோயிலுக்காண்டி தேடி 3 சந்தை அலைஞ்சு இந்த 3வது சந்தையில் இங்கே வந்து பிடிச்சிருக்கு.
கோயிலுக்காண்டி கருத்த கிடா வாங்கியிருக்கியா?
நான் இங்கே வந்ததே கிடையாது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் சந்தைக்கு வந்திருக்கேன்.
ஆ. ஓ சரி சரி.
ஆமாம், அது 27 ரூபா சொன்னாங்க, 22 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா இது? ஆ 22,000.
ஆமாம் ஆமாம்.
உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
எங்கே உயிரடிக்கு எப்படி 40 கிலோ கொஞ்சம் குறையா இருக்கும்.
உயிரெடை
ஆமாம், கொஞ்சம் குறையா இருக்கும்.
கொஞ்சம் குறையாது. கோயில் கொடைனால ரேட்டை பார்க்கல,
கோயில் கொடை கிடையாது, கோயிலுக்கு செய்ய போகிறோம். கருத்து கடை வேணுங்களும் தேடி வந்திருக்கோம், அவ்வளோதான்.
அதனால ரேட்டை பார்க்கல.
ரேட்டை பற்றி பேச கிடையாது, நம்ம கோயிலுக்கு செய்கிறோம்.
ஆ நல்ல கிடாவாக வேணும்.
அதை பற்றி 1000 கூட இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. வேணும். நல்ல உயரங்க கரெக்டாக நமக்கு அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ
காயடிச்ச மாதிரியே அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு. அதான் ஒன்று பெற்றுங்க.
ஆ ஆ.
அவ்வளோ மாதிரி காயடிக்காத மாதிரியே கிடந்துச்சு, இது காயடிச்ச மாதிரியே கிடந்துச்சு.
ஓ சரி சரி.
ஆமாம்,
ஒரு குடும்பம் சாப்பிட்லாம்.
சம்முன்னு இருக்கும். 200 ஆள் சமாளிக்கிறத போதும்.
ஆமாம், கோயிலில் விட்டாலும் நல்லாயிருக்கும்.
எப்படி அம்சமாக இருக்கு.
ஆ
ஆமாம்
அதான் வாங்கியிருக்கிய.
ஆமாம். அந்த அதை பிடிக்க எழுப்புதேன், அதையும் பாருங்க. அப்படின்னு.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் அவுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
ஆமாம்,
அந்த கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அது உங்களுக்கு 27,000 சொன்னாங்க.
ஆ
கடைசியில் அது 20 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
20 ரூபா லாபம்.
ஆமாம், இது 19,500. ஏய் 19,500 500 முடிஞ்சிருக்கு.
19,500 உங்களுக்கு லாபம்தான்.
அது லாபம் அந்த கடாயை. இதை எல்லாத்தையும் விட அந்த கடாய் லாபம்.
ஆமாம் ஆமாம், நல்ல லாபம்.
இப்போ லாபம்.
சரி சரி சரி.
ஆமாம்,
அமைஞ்சிருச்சு இன்னைக்கு வந்ததுக்கு.
வந்ததுக்கு அமைஞ்சிருச்சு. அந்த கடவுள் புண்ணியத்தில் நமக்கு பிடிக்க முடியாதுன்னு நினச்சோம், கடைசியில் அமைஞ்சிக்கிட்டே எப்படியோ.
ஆ
நாங்கள் வீட்டுக்கு சும்மா தான் போகணும்னு நினச்சோம்.
அமைஞ்சிட்டு. எத்தனை சந்தை சுற்றினீங்கண்ணா?
நான் 8000 போய் புதியத்தில் நம்ம அலைஞ்சு பார்த்தேன், கிடைக்கல.
ஆ ஆ
8000 போயிட்டு வந்தேன். Melapalayam வந்திருக்கு. நான் கருத்த கடாய் கண்ட மெயினாக வந்தேன்.
ஆ.
இந்த கடை எங்கனாலும் பிடிச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
அந்த கருத்த கடாய் தான் அமைஞ்சு போச்சு நம்மளுக்கு.
அமைஞ்சு போச்சு.
இப்போ கருத்த கடாய் ஊரில் தான் பிடிக்க மாட்டேன் வேலைக்கிழமை.
ஆ ஆமாம்
இந்த இது பிடிச்சாச்சுல்ல, அந்த கருத்த கடை சேர்த்து வண்டியோட சேர்த்து போயிரும்ல, அதனால அப்படி பிடிச்சாச்சு.
ஆமாம். எல்லாம் நாட்டுக்கிடாவாக பார்த்து வாங்கியிருக்கியா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ சரிண்ணா.
நான் வாங்கியிருக்கேன்.
ஒரு பேட்டியை கொடு.
நான் அதே மாதிரி குடிக்கியா?
ஆமா கொடுத்துரு.
நீ கெட்டாரு. இந்த கடை இந்த படுத்துக்கிட்டு இருக்கு. ஏந்தி.
அண்ணா, இந்த கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இதில் மொத்தம் 3 கடை வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த செவலை, அந்த செவலை, இந்த கருப்பு 47,000 சொன்னாங்க. நாங்கள் 43,000க்கு வாங்கியிருக்கோம்.
லாபம்தான்.
ஆமாம், 800 820 ரூபா ரேட்டுக்கு வந்திருக்கு நம்மளுக்கு ஒரு கிலோ. இது ஃபங்க்ஷனுக்கு போகுது.
நாட்டுக்கிடா.
இது வந்து கறி கொடுக்கணும் கல்யாண வீட்டுக்கு.
ம். ஆ, நாட்டுக்கிடா.
ஆமாம், இது நாட்டு கடா.
ஆ கறி நல்லா இருக்கும்.
கொஞ்சம் காய் அடிக்க நல்லா இருக்கும், திக்காக இருக்கும்.
ஆ ஆ டேஸ்ட்டாக இருக்கும்.
டவி வாக்காடுக்கு உடையாது, அப்படியே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, நீங்கள் கறியும் சப்ளை பண்ணுறீங்களா?
சரியும் சாப்பாடு பண்ணுவோம்.
ஆ சரி சரி.
ஆமாம், எங்களுக்கு வேறு புதிய முத்துரு.
எங்கேருந்து? வசவபுரம்,
ஏய், ஆமாம் ஆமாம், அங்கே கொஞ்சம் சௌரியமாக கிடைக்குன்னாங்க.
புதியம்புத்தூர். அங்கேருந்து இங்கே வந்திருக்கியா? ஏண்ணா? ஆ இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
பரவாயில்ல, இன்னைக்கு சௌரியமாக தான் கிடைச்சிருக்கு எங்களுக்கு, அமைஞ்சிருக்கு நல்லா.
பாய், என்ன கிடா என்ன விசேஷம்?
வாங்குனீங்க? ஆமா,
ரெண்டு கிடா வாங்கியிருக்கீல?
சும்மா 3 கடை வாங்கியிருக்கோம், சும்மா கொடுக்குறது.
3 கடை வாங்கியிருக்கு. சும்மா
ஆ
வெளியில் போய் கொடுக்குறது, நோம்பில் கொடுக்குறதுக்கு.
நோம்புல விளம்பரத்துக்காக அப்படி வாங்கி விளம்பரத்துக்காக.
ஓ சரி சரி. Melapalayam தான்.
Melapalayam தான்.
ஆ எவ்வளோக்கு முடிச்சிய போய்?
2 கடை 32, ஒரு கடை 31,
31 தான்.
ரெண்டு கிடா 31,000.
31. ஆமாம்,
31.
நல்ல கிடா, நல்ல வியாபாரியா எப்படி கண்டுபிடிச்சியா?
நல்ல கடை. ஆமாம், வியாபாரி நல்ல வியாபாரி.
ஆ
ஏன்னா படம் வச்சிருக்காருல, அந்த படத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்கோம்.
அவரு.
ஓ சரி சரி சரி.
அப்படியே அப்படிதான்.
என்ன ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
24.
ரெண்டு கிடா 24,000க்கு வாங்கியிருக்கியா?
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்க?
சொன்னது 26 சொன்னாங்க.
ஆ 24,000க்கு முடிச்சிருக்கிய. எங்கே வாங்கிட்டு போறீண்ணா?
இந்த இதில் தான்
இல்லை, எந்த ஊருக்கு கொண்டு போறியா?
திருக்குறுங்குடி.
திருக்கரங்குடி, பணக்குடி பக்கம்.
ஆமாம்,
என்ன விசேஷம்?
இது கோயிலுக்கு.
கோயில் கொடையா?
கோயிலுக்கு. ஆமாம், கொடைக்கு.
என்னைக்கு?
அது கொடை இன்னும் ரெண்டு மாதத்துல வருது.
2 மாதத்தில் வருது. இப்போவுமே வாங்கி வளர்ப்பியா அப்படி தானே?
ஆமாம், கொஞ்சம் கிடக்குங்களா வீட்டில்.
ஆமாம். ஆ சரி. வீட்டில் கட்டி போட்டு நல்லா வளர்த்து கோயிலுக்கு வெட்டுறதுக்காண்டி.
ஆமாம்,
சரி சரி.
பால் குடத்துக்கு.
ஆ
மண்டுக்கார மட்டும் அவரு ஆட்டு வேலை வேலை காரமே ஒன்பது ஆளை கம்மி 10 10 12,000த்துக்கு வாங்கியிருப்பான். இவனுக்கு கேட்டு 25,000. அது போட்டு விடுது. அங்கே அங்கே ஊர்காட்டில் அவனை பூரா விளக்குறானுவோ.
அண்ணா கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்?
கோயிலுக்கு தான்.
கோயில் கொடையா?
கோயிலுக்கு குடல்ல சாமிக்கு செய்யறதுக்கு தான்.
ஆ, எந்த ஊர் கோயில்ண்ணா?
செட்டியார் பக்கம் உடங்குடிக்கு.
உடன்குடி கோயில்.
ஆமாம்.
இது எவ்வளோ கிடா சொன்னாங்கண்ணா?
விலையா 17 சொன்னான்.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சியா?
14,500.
ஆ, 14,500.
14,500.
நல்ல கிடாண்ணா. கோயிலுக்கு பார்க்கலையா?
கோயிலுக்குன்னு பார்க்கல, நம்ம வாங்கிட்டு போனோம்னே வாங்கிட்டு போகுது.
ஆ, ஓ, அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இதை 20 கிலோ இருக்கும்.
20 கிலோ. 14,500க்கு வாங்கியிருக்கு.
20 முடிஞ்சது.
எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்கண்ணா?
25 சொன்னாங்க, 20 ரூபா முடிஞ்சது.
ஆ, 20,000.
20,000 லாபம்.
வாங்கினவங்களுக்கு நல்ல லாபம். எந்த ஊர் கொண்டு போகிறாங்கண்ணா?
நாங்குநேரி
நாங்குநேரி கோயில் கொடையா?
கோயில் கோட்டை
ஆ, இதுண்ணா உயிரிடம் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
ஒரு இடம் 25 கிலோ தாண்டி இருக்கும்.
ஆ சரி.
கருங்கடாய் வேறு.
ஆமாம், கோயில் கொடைக்கு ஏற்றுது.
கோயில் கொடைக்கு கருங்கடாய்னா வித்தியாசமாக வெட்டுவாங்க.
ஆ,
கருங்கடாய் கிடைக்காது சில நேரத்தில்.
ஆமாம்.
இது கிடைச்சிருக்கு.
ம்,
25 ரூபா 5 5000 வித்தியாசத்தில் இவ்வளோ நேரம் ஆகி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. 25 ரூபா சொன்னாங்க,
20,000த்துக்கு முடிஞ்சிருக்கு. ஆ,
5000 ரூபா குறைச்சி. பல் நாலு பல்லு,
பல்லு எத்தனைண்ணா?
பல் நாலு பல்லு.
4 பல்லு. ஆட்டுக்கு போடலாம்.
ஆமாம், ஆட்டுக்கு போடலாம்.
ஆட்டுக்கு போடலாம். நல்ல கருத்த குட்டியாக கிடைக்கும்.
ஜம்முன்னு இருக்குல்ல.
ஆமாம்,
ஆ, நல்ல கிடா, நாட்டு
25 ரூபா சொன்னாங்க,
நல்ல கிடா, நாட்டு கிடா, நல்ல
கிடா இல்லைண்ணா? ஆமாம்.
25 ரூபா சொன்னாங்க, 20 ரூபா முடிஞ்சிட்டு
வளர்ச்சியாக உள்ளது. 20 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
ஆ, நீங்கள் வாங்கியிருக்கியா?
20 ரூபான்னு முடிஞ்சிருக்கு கிடா. ஆமாம்,
வாங்கியாச்சு.
என்ன விசேஷம்ண்ணா?
கொடைக்கு தான்.
கோயில் கொடைக்கு.
கோயில் கொடை.
ஆமாம், கோயில் நடுவுரிசி.
எங்கண்ணா? நடுவுக்குறிச்சி. ஆமாம், கள்ளச்சியான் கோயில் கொடை 7ஆம் தேதி தானே?
தலை. ஆமாம் ஆமாம் ஆமாம், 7ஆம் தேதி, 7ஆம் தேதி தான்.
7ஆம் தேதி தானே?
அப்புறம் வெளி உலகத்துல
ஆமாம், பேசுவார். வரும்.
என்ன இது கிடாவாண்ணா?
கிடா தானே, ரெண்டு கிடா குட்டி தானே.
கிடா குட்டி. ஆ, ஒரு கிடா குட்டி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஒரு கிடா குட்டி 6000 ரூபா.
6000. இது வளர்க்க வாங்கிட்டு போவாங்களா?
அவன் வழக்க வாங்கிட்டு போவாங்கண்ணே.
நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் கோல்பட்டிலேருந்து வந்திருக்கோம். கோல்பட்டி.
கோயில்பட்டி. எத்தனை கொண்டு வந்தியா?
ஆ, 3 கொண்டு வந்தேன்.
எத்தனை? ஆ, எத்தனை விற்றுருக்கு?
ஒன்று வித்துருச்சு, 2 கிடக்கு.
அப்படியா? ஒன்று தான் விற்றுருக்கா?
ஒன்று தான்.
யார்?
சந்தை ரொம்ப கிராக்கியாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குது.
அப்படியா?
எல்லாருமே
இந்த மாதிரி குட்டி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரா 80 56 80 75 73.
ஏன்னா முடிய பறிக்கல, வேண்டுந்து இருந்து முடி பறிக்கல.
தொடர்பு வேண்டாம் கேட்கலையா?
கேளுப்பா வா, ஒரு வேலை நீ கேளு, நியாயமா கேளு, கொண்டு போ.
கேளு.
இங்க வாப்பா, இங்க வாப்பா, கேளப்பா, இங்க வா, நியாயமா கிடா இங்க பாரு, பல்ல பாரு, இங்க வா, வந்து இங்க வா, கிடா கிடா இங்க வந்து பாரு லேசா. 55 அதான் இடம் வச்சு பார்த்தான். ஏய் எவ்வளோப்பா தருவ நீ? இங்க வா, இங்க வாப்பா நீ. அங்க 20,000 இடம்.
என்ன இது உயிர் எடை எவ்வளோ இருக்கும்ண்ணா?
எவ்வளோ?
உயிர்
57 கிலோ இருக்காங்க.
எவ்வளோ சொல்றியண்ணா?
26 ரூபா இடம்.
26,000. பல்லு 2 பல்லு கிடா.
ரெண்டு பல்லு.
இது ஆட்டுக்கு போட வாங்கிட்டு போவாங்களே பிற, அதுக்குள்ளே கிடா.
ஆ, ஆட்டுக்கு போடதான். ஆட்டுக்குள்ள உள்ள கடாய் தான். ஏன் அவன் உனக்கு தேடி அலையாம தட்டாம விட்டு விட்டாங்க. முடி தட்டி தான் கடாய் மதிப்பு பண்ணதுக்கு இன்னைக்கு. நான் 4 பல்லுன்னு உங்களுக்கு பெருநாளோட 2 பல்லு 4 பல்லு கடாய் எத்தனை தண்ணி மாமா இருக்கும்? லேசாக முடிய மட்டும் இங்கே வெட்டியிருந்தா இதுக்கு இங்கே வெட்டிட்டா காணுமா இருக்கும். முடி வச்சு லேசாக 10 பக்கம் லேசாக விட்டு பறிச்சுட்டா காணும். கடாய் என்ன சைனிங்கில் இருக்கும்?
அப்புறம்.
கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
17.
17,000த்துக்கு வாங்கியிருக்கிய.
ஆமாம்,
20,000 சொன்னாங்களா?
20,000 சொன்னாங்க, 15க்கு வாங்கியிருக்கு. 15,500.
15,500. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது போதும், கரடை குறிச்சி.
கல்டக்குறிச்சி. அங்கேருந்து வந்திருக்கிய.
ஆமாம் ஆமாம்,
என்ன விசேஷம்ண்ணா?
இது கோயிலுக்கு தான்.
கோயில் கொடையா?
கொடையா.
என்னைக்குண்ணா?
இப்போ அடுத்த வாரம்
அடுத்த செவ்வாவா வெள்ளியா?
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை. நல்ல கிடா வேணும்னு பார்த்து வாங்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கான்.
கிடா நல்லா இருக்குது அப்படி தானே? கோயிலுக்கு ஏற்ற கிடா.
ஆ சரி.
என்ன கோயில் பாய்? கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இது 19 வாங்கியிருக்கு.
19,000. என்ன விசேஷம் பாய்?
அது குழந்தை பிறந்தா எங்களில் ஒரு கடை அவங்க அறுக்குவாங்க.
ஆ, அதனால் பெரிய கிடா வாங்கிட்டீங்களா?
பெரிய கடை. ஆமாம், அவங்க சௌகரியத்தை பொறுத்து வசதியை பொறுத்து வாங்கிக்கணும் கடை.
நல்ல கிடா. ஆ, எங்கேருந்து வந்தியா பாய்?
நம்ம Melapalayam தான் லோக்கல்.
லோக்கலு. நீ கிடா அமைஞ்சிட்டா?
ஜம்முன்னு அமைஞ்சிட்டு எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆ, பெரிய நீ வந்ததிலே பெரிய கிடா.
பெரிய கடை. ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 24 ரூபா சொன்னாங்க.
ஆ சரி.
எப்படி கடைசியில் 19 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
ஆ சரி.
கொஞ்சம் கூட தான், ஒரு 1000 கூட தான் இருந்தாலும் சரி பிடிச்சிருக்குல்ல, கூட்டி எடுத்தாச்சு.
ஆ ஆ சரி சரி.
அப்படி.
போய் அவனுக்கு கிடா தலான கேட்குது. யூடியூப்பில் பார்த்துறாங்க. பேட்டி கொடுத்தா அடுத்த சந்தைக்கு வரும்போது குறைச்சி கேட்குற, புரியுதா உங்களுக்கு? இங்கே பேட்டி கொடுத்து போன வாரம் பெரிய கடை இருந்துச்சுல, போன வாரம் கடை எவ்வளோ கொடுத்தேன்? கடையை கொடுத்து நடந்தே உங்களுக்கு அப்புறம் எனக்கு கடை. இங்கே பேட்டி கொடுத்தாலே கடை நடந்து
இது எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
அதான் கேட்குறாங்க.
ஆ,
29 ரூபாய் கேட்குறேன்.
29,000 கேட்குறாங்க. நீங்கள் கொடுக்கல, நிற்கிது. அதுக்குள்ளே ஆள் வரலையா?
நான் முன்னைக்கு கொண்டு தாமதம் தானே
ஆ, இது செம்மறி கிடா தாண்ணா?
அம்மா, இது செம்மறி கடை.
ஆ, எவ்வளோ சொன்னாங்க பாய்?
இது வந்து அவர் வந்து 20 சொன்னார்.
ஆ,
நம்ம இன்னும் 17,500 கேட்டுட்டு இருக்கோம்.
நிற்கிது.
இன்னும் நிற்கிது, 500 ரூபா நிற்கிது.
500 ரூவாயில நிற்கிது.
கடை நல்ல கடை.
ஆமாம்,
கொஞ்சம் சேட்டை நிற்க மாட்டேன், கையில் நிற்க மாட்டேருக்கு.
சரி சரி.
கட்டி போட்டு தீனி போட்டு தான் நினைச்சான்.
ஆ ஆமாம்.
இந்த பத்தில் வேணாம், பழகிடும்.
வளர வரைக்கும் கொஞ்சம் சேட்டை பண்ணும்.
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
பக்ரீத், இது பக்ரீத்துக்கு இன்னும் 3 நோம்பு இருக்குது. நோம்பு தான் கரெக்டாக 3 மாதம் இருக்குது.
ஆ
இந்த மாதத்துக்கு சேர்த்தா 3 மாதம் இருக்குது. 3 மாதத்துல என்ன செய்யும், ஒரு 5 கிலோ கறி போட்டுரும். நம்ம வைக்கிற தீனியை பொறுத்து.
நம்ம வளர்த்தோன்னு ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், வளர்த்தோன்னு ஆயிடும். கை தீனி வச்சு வளர்த்தா ஜம்முன்னு ஆயிடும்.
எங்களை விட வளர்த்துற சீட்டு வேண்டாம் பரவாயில்ல, வெளியே போயிட்டாங்கப்பா.
இல்லை, கோயிலுக்கு தான்.
ரூபா இருக்கு.
காசிலிங்கபுரம் கோயில் கொடை.
200 200 200 ஏ 200 கொடுங்க, 200 ஏ 200 200 கொடுங்க.
இல்லை, அதை பற்றி ஒன்றும் இல்லை. நீங்கள் சொன்னதே ரைட். நான் ஒன்றும் மதிப்பில்லை. 9 ரூபாய்க்கு தான் காணும். 9,500 சொன்னீங்க.
ஏன் காய் பிடிச்சா மாட்டேன்.
கைக்கு ஓகேன்னு நான் செட்டிங் பண்ணியாச்சு.
ஏ 200 கொடுங்க, போட்டோம் போட்டோம்.
என்ன 11 ரூபான்னா என்ன ஒரு அர்த்தம் என்ன வேண்டாமா?
ஏ 200 கொடுங்க, போட்டோம். கூட கூட சீட்டாப்பா 200 தரப்பா.
ஒரு 100 ரூபாய் கொடுத்து விடுங்க போட்டு, ஒரு 100 ரூபாய் கொடுத்து விடுங்க.
ஏ சீட்டு தீரும். 200 கொடுங்க போட்டோம். தீரட்டும்.
நீர் 100 ரூபான்னு பாரு, 200 ரூபான்னு மாதிரி அதுல வேற
நிற்காது தலைவர், என்ன தீக்காது.
அதெல்லாம் சரியாக வரும்.
பேச்சியை பத்தி மாற்றி மாற்றி பேசப்படாது.
100 இடம்,
பேச்சு பேசப்படாது, விடுங்க போட்டோம்.
100 இடம் தீரணும். 100 இடம் தீராது.
தீரும், தீராம என்ன தீரும்? அது சரியாக வரும்.
சொல்லுமே அப்படி சொல்லி தீராது.
டோக்கனை கொடுங்க. டோக்கனை கொடுத்தா தானே போகும்.
100 இடம் தீரும்.
ஐயா வருவீங்க நாங்கள்.
தலைவரை காய் பிடிச்சா 3 நிற்கும். காய் பிடிச்சா நிற்போம். அதான் கணக்கு பண்ணணும். 100 ரூபா எடுங்க, போட்டு எடுங்க, யோசிக்காதுங்க. பண்ண மல்லிங்க கண்டாதீங்க. நீங்கள் அவரே மாதிரி வியாபாரி தான், அவர் மதிச்சாலும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்க அப்படியே சீட்டு தான். என்ன இது வரைக்கும் நிற்க முடியாது. இது சீட்டு வேண்டாம். இல்லை சீட்டு எடுங்கடா.
அவ்வளோ காசு வாங்க வேண்டாம்.
அதுக்கு மேலே ரொம்ப விரும்ப வேண்டாம்.
ரொம்ப ரொம்ப
இதுக்கே ரொம்ப விரும்ப வேண்டாம். ரொம்ப விரும்ப வேண்டாம்.
ஒரு 1000 ரூபா மட்டும்
மாற்றி மாற்றி பேசப்படாது.
ஒரு 1000 ரூபா மட்டும் தாங்க. சரி, ரூபா கொடுங்க.
போட போட
ஒரு 1000 ரூபா மட்டும் தாங்க. இப்படி ரூபா கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீட்டாப்பா, சீட்டாப்பா.
1000 ரூபா மட்டும் தாங்க.
ஏய் போட்டாப்பா, போட்டோம். எவ்வளவு
இல்லை, இதே வந்து 9 ரூபா உள்ளதை நான் 9
சொல்ல தெரியல.
சரி போட்டு போட்டு கொண்டு போங்க, கொண்டு போங்க, கொண்டு போங்க, போட்டுண்டா.
கைத்த மாத்துங்க, போட்டோம். கைத்த மாத்துங்க, கைத்த மாத்துங்க. சீட்டு நீங்க இன்னும் 10,000 கொடுத்தா கைத்த மாட்டாங்க. அது எனக்கு சொல்ல நான்
ஆமாம்,
சரியா நீ என்ன இருந்தது கணக்கு
அண்ணா கோயில் கொடைக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
கயிறு வேணுமே அப்போ
என்ன
எவ்வளோக்கு ஆ எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
இதை வச்சு நான் கயிறு வாங்கிட்டேன்.
9700.
9700.
700.
நல்ல கிடா.
நல்ல கடா, சூப்பர் கடா, கருத்த கடா.
வளர்ப்புக்குள்ள கிடாவா கோயில் கொடை கொடுத்துட்டீங்களா?
கோயில் கொடைக்கு
ஆ
12 கிலோ இருக்கு.
ஆ நல்ல கிடா, நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற கிடா இல்லைண்ணா.
சூப்பர் கடா, அருமையான கடா, நாட்டு கடா.
நாட்டு கிடா. ஆ சீப்பாக முடிச்சிட்டீங்களா? விலை குறைச்சி முடிச்சிட்டீங்களா?
ஆமாம், குறைச்சி முடிச்சாச்சு.
ஆ
12,000 சொன்னாங்க, 13,000 சொல்லி இப்போ முடிச்சிருக்கு.
ஆ
ஆமாம்.
நீ தீராது.
ஆ
ஆமாம், சும்மா பப்ளிக்கு இதில் பேசணும்னா அது நல்லா இருக்காது.
ரெண்டு கிடா.
ரெண்டு கடை கேட்டேன்.
ஆ
கேட்டதை எப்படி சொல்லக்கூடாது இல்லையா?
ஆ
வேறு அதே பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க, கேட்கக்கூடாது.
ஆ சரி.
40 ரூபா சொல்லுதாவ.
ஆ
முடிவா என்னென்ன குடிப்பிய?
36,000 ஆள் கேட்டு போயிட்டு நான் முன்னால தான் அனுப்பிட்டு போறாரு.
சரி சரி சரி. 36 கேட்டாச்சான். அவங்க 33 கேட்டேன்.
கொஞ்சம் கழிச்சு வரணுமா?
கொஞ்சம் நேரம் கழிச்சு.
எவ்வளோடே சொல்கிற ரெண்டு கிடாவும்? 42,000. எங்கேருந்து கொண்டு வந்த?
சொன்னேன், அவன் அவசரப்பட்டு என்ன செஞ்சான்?
ஸ்கூல் லீவுனால வந்துட்டியா? ஆ எத்தனை கொண்டு வந்த? ஆ இப்போ தான் வந்தியா? சரி.
எப்படிங்க?
எவ்வளோ கேட்டியா?
33ன்னு சொல்லியாச்சு, கூட 500ன்னு சொல்லியாச்சு.
ஏ 35,000 பிடிங்க. என்ன பிடிங்க பிடிங்க பிடிங்க.
ஏன் எங்க தடியா போடுங்க நீங்க?
35.
என்ன நீங்க
ஏ இருங்க, போட்ட 35 தான். போன்ல கேட்க போறியா? அப்படி
எப்ப என்ன 1500 ரூபாய் போட சொல்லுவேன்? ஒரு 500 ரூபா சொல்லுங்க.
35ன்னு சொல்லி யாரு 33.
3 கேட்டு வாங்கினேன்.
1500 குறைஞ்சிட்டேன்னா அதுக்கு இப்படி பேசுறாரு.
வச்செல்லாம் 1500 ரூபா சொல்லாமா?
அதுக்கே அவர் போன் போட்டுட்டு இருக்காரு.
போன் போட போடு, வானட்டெல்லாம் பேசிக்கிட்டோம்.
ஓனர்.